சொல்லணும். நூலை படித்து சொல்றதெல்லாம் சொல்கிறவங்க சொல்லட்டும், பார்த்தோன்னே யோ ஒரு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லணும்னு ராசராசன் கருதி இருக்கிறார். எப்படிப்பட்ட எண்ணம் இருந்துக்குன்னு நினச்சி பாருங்க. அதை சும்மா சிவலிங்கத்தை பெருசாக வச்சு மட்டும் அவர் காட்டலை. நான் முன்னையே உங்களுக்கு ஒரு முறை வகுப்பில் சொல்லியிருக்கிறேன், நினைவுபடுத்தி கொள்ளுங்க. அதாவது நீங்கள் முதல் கோபுரம் கடந்த ரெண்டாவது கோபுரம் இருக்குது பெருவுடையார் கோயிலுக்கு போனீங்கன்னா, முதல்ல போய் இறங்கணுன்னே அந்த அகலியை தாண்ட உடனே ஒரு வாயில் இருக்கிறது. அந்த வாயில் கடந்து இன்னொரு வாயில் இருக்கும், ரெண்டாவது கோபுர நுழைவு வாயில். அந்த இடத்துல ஒரு துவார பாலகர் இருப்பார். அந்த துவார பாலகர் ஒரு 10-12 அடி உயரத்துக்கு மேலே இருப்பார் அவர். ஏன்னா அந்த கோபுரத்தில் மேலே அதுக்குரிய இடத்துல வச்சுருப்பாங்க. நாம் இங்கேருந்து பார்த்தா சின்னதாக மாதிரி தெரியும், பெரிய திருமேனி துவார பாலகர். அவருடைய அந்த வடிவத்தை அப்படியே உற்று நோக்கிட்டு மேலேருந்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா அவர் கையில் ஒரு ஆயுதம் வைத்திருப்பார். அதுக்கு பேர் கதைன்னு பேர். அனுமன் கையில் வச்சிருப்பது போல் ஒரு ஆயுதத்தை இப்போ கீழே வச்சிருப்பார். அது மேலே காலை தூக்கி வச்சிருப்பார், ஒரு கால். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை இருக்கும். அந்த யானையை ஒரு பாம்பு விழுங்குவது போல ஒரு காட்சி இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அடுத்த முறை போனீங்கன்னா அவசியம் பாருங்கள். ஒரு யானையை ஒரு பாம்பு விழுங்குகிறது அப்படின்னா இருக்கிற உயிரினங்களில் பெரியது யானை. அதை ஒரு பாம்பு விழுங்குதுன்னா அந்த பாம்பு எத்தச்சோடு இருக்கணும். காட்சிப்படுத்துகிறார் ராசராசன். சரி, அந்த பாம்பு அந்த கதை என்கிற ஆயுதத்தில் ஒரு பக்கம் சுற்றி இருக்குது. அந்த ஆயுதத்தை மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 10%க்குள்ளே அந்த பாம்பு சுற்றி இருக்குது. மீதி 90% அந்த கதையினுடைய இடம் வெற்றிடமாக இருக்குது. அதை விட பெரியது எது? அந்த கதை. பாம்பை விட பெரியதாக கதை நிற்க, அந்த கதையை ஒத்த கையில் அப்படி சும்மா லேசாக அப்படி பிடிச்சிட்டு நின்று இருக்கிறார் அவர். அவர் யார்? அந்த கதை தொச்சோடு இருக்குதேன்னு பார்த்தோன்னே அவர் அதில் ரொம்ப இலகுவாக அதை பிடிச்சி நிற்கிறார். பார்த்தோன்னே ஐயோ யானை, ஐயோ பாம்பு, இந்த கதை, ஐயோப்பா ஒரு 15-16 அடி இருப்பார் போல இருக்குது அப்படி இப்படி வியந்து பார்த்தோன்னு வச்சுங்க. என்ன இங்கே நின்றுட்டு அங்கே போய் பாரியா பெரியாள் இருக்கிறாரு. அந்த கையை இப்படி வச்சு நிற்பாருங்க. இந்த விரல் இப்படி காட்டி நிற்கும். நீங்கள் மற்ற துவாரபாலர்கள் இப்படி மேலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு கை ஒரு ஒருமித்த உணர்வோடு உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே மட்டும் கையை இப்படி வச்சு விரலை நீட்டி உள்ளே போய் பாரியா, இங்கே பார்த்துட்டு இங்கேயே வாயை பொழந்து நிற்காத, போ உள்ளுக்குள்ள, அங்கே பெரிய ஆள் அங்கே இருக்கிறார். அப்போ சிவலிங்கத்தை பெருசாக வைத்தா மட்டும் போதாது, இதை அங்கே போகிற உள்ள நுழைகிற நுழைவு வாயிலே வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய சிந்தனை இருக்கும்.
நினச்சி பாருங்க. அந்த நுழைகிற வாயில், அதுக்கு மேலே அந்த கருவறையில் 216 அடி உயரத்தில் இருக்கிறது அந்த கருவறையின் சிகரம். 216 அடி உயரம், சும்மா இல்லை. அதில் கைலாய மலையே இருக்கு. நீங்கள் கைலாயம் போயிட்டு வந்து புகைப்படத்தை கையில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிற்பி வடித்த கைலாயம் கோடு போட்ட மாதிரி அதில் அப்படியே பொருந்தி இருக்கும். கைலாயத்தில் வடக்கு முக தரிசனம்னு ஒன்று இருக்குது. போயினவங்க தரிசனம் பார்த்தவங்க நினைவுபடுத்தி கொள்ளுங்க. அந்த வடக்கு முகத்தில் எப்படி கைலாய மலை இருக்கிறதோ அந்த காட்சி அந்த கோயில் கருவறைக்கு மேலே விமானத்தில் அப்படியே கைலாயம் இருக்கு. நினச்சி பாருங்களேன். இன்னைக்கு நாம் போய் பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வரலாம், அதை வச்சு கொடுத்து ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி கொள்ளலாம். அன்னைக்கு 1100 வருஷத்துக்கு முன்னாடி எந்த கருவியை பயன்படுத்தியிருப்பார், அவர் எப்படி போனார், பார்த்ததை எப்படி நெஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து அதை சிற்பிக்கு சொல்லி அந்த சிற்பி அதை அப்படியே வடித்து கொடுக்குறேன்னா சாதாரண காரியமாக என்ன? அதனால் இறைவன் மிகப்பெரியவன் என்பதை உணர்த்துகிற ஒரு அடையாளம். அதனால் பெருவுடையார் கோயில் என்று அதற்கு பெயர். அங்கே பார்த்துக்கணும். அதனால் பெருமைக்கும் நுட்பம் அப்படின்னா நுண்தன்மை என்பது. அவன் யார் அப்படின்னு கேட்டால் அணுவை விட நுட்பமானவன். நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் தேவாரம். இறைவன் யார்? நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் என்று திருக்காட்டுப்பள்ளி என்கிற தேவாரத்தில் பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள். இறைவன் யார்? நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான். நுண் அறிவு, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. அதான் நுண்மைக்கும். அடுத்தது பேரருள். இதெல்லாம் ஐயாவே நிறைய கொடுத்துருக்கிறாருங்க. அடுத்த பக்கத்தில் பெருமை, நுண்மை, அப்புறம் பேரருள் அப்படின்னு தலைப்பு அடுத்த பக்கத்திலே கொடுத்துருக்கிறார். அந்த பேரருள் என்பதை சொல்லும் பொழுது அவன் இரக்கமே வடிவமானவன். இறைவன் அருளே வடிவமாக அருட்சக்தியை இடப்பால் கொண்டிருக்கிற அந்த பெருமான் என்பதை சொல்லி, அது மட்டுமல்ல, அவன் செய்கின்ற கருணை நினைத்து பார்க்க முடியாத கருணையை செய்பவன்.
அதான் பேரருள் அப்படின்னார். ஆக நம்முடைய நம்பி ஆரூரர் தனக்கு செய்த அருளை நினைக்கும் போது அப்படித்தான் நினச்சிக்கிட்டார். ஐயா சிவபெருமானே, நீ எனக்கு போய் யானையை கொடுத்து வான்னு சொல்கிறீங்களே, இந்த யானை மீது வருகிற அளவுக்கு நான் தகுதியுடையவன் அல்லவே அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்ததும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன் அப்படின்னார். உன் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனேனர். அதே தான் மணிவாசக பெருமானுக்கு என்னால் அறியா பதம் தந்தாய் சாமி, உன்னால் ஒன்றும் குறைவில்லை, எனவே நீ வழங்குவதில் வள்ளல், ஆனால் அதை வாங்கி விழுங்குவதில் எனக்கு தான் விதியின்மையினால் நான் தான் விழுங்க முடியாமல் தடுமாறுறேன்னார். எனவே பல இடங்களில் மணிவாசகரும் அந்த கருத்தை பதிவு செய்கிறார். நீ வழங்குகிறாய், ஆனால் என்னால் வாங்கி கொள்ள முடியாமல் நீங்கி இப்பால் விளங்குகின்றேன்னு விடுதி கண்டாய். நீ அருள் அமுது ஊட்ட நான் என்ன பண்ணேன், மறுத்தனன். நீ ஊட்டுற, நான் வேண்டான்னு சொல்கிறனே, என்னை போல பாவி இருப்பானா கேட்குறார். நீ வச்சுக்கடா வச்சுக்கடான்னு நீ ஊட்டுனா எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டான்னு சொல்லி நான் பாட்டு மறுத்து மறுத்து நிற்கிறனே பெருமானே, இப்படி ஒரு எனவே நான் இப்படி மறுத்துட்டேன்னு விட்டுடாத சுவாமி. வெறுத்து என்னை நீ விட்டுடுதி கண்டாய், வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள். நாலு வெய்யி என்ன சொன்ன வச்சே கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பொறுப்பரொன்று பெரியோர் சிறு நாய்கள்தம் பொய்யினை. என்ன எப்படி பெருமான்கிட்ட கேட்கிறார்னு பாருங்க. சுவாமி நீ எனக்கு அருளை தர, நான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு நிற்கிறேன், என்ன பண்ணணும்? நீ தான் கேட்டால் கொடுக்குமா, வேணாம் போ அப்படின்னு விட்டுறாத சாமி. என் வினையை நாலு தட்டு தட்டி என்னை எப்படியாவது பருகவை என்று அவர் வேண்டுவதை பார்க்கிறோம். அதனால் பேரருள் என்பது இரக்கம் என்று சொல்லப்பெறுவது. அவருடைய இரக்கத்துக்கு எடுத்துக்காட்டு அவர் பன்றிக்கு இறங்கி பால் கொடுத்த வரலாறு. அவர் பன்றிக்கு மட்டும் அருள் செய்தார், சிலந்திக்கு அருள் செய்தார், அணிலுக்கு அருள் செய்தார், காக்கைக்கு அருள் செய்தார், எறும்புக்கு அருள் செய்தார், யானைக்கு அருள் செய்தார், குரங்குக்கு அருள் செய்திருக்கிறார். இப்படி எத்துணை எத்துணை தலங்கள்.
இல்லைங்களா? நம்முடைய திருமுறை தலங்கள் என்ற பெயர் பட்டியல் எடுத்து பார்த்தாலே குரங்காடுதுறை இருக்கிறது, இல்லைங்களா? குரங்கு அணில் முட்டம் இருக்கிறது, இல்லை? எத்துணை ஒவ்வொரு அந்தந்த விலங்குகள் பூசித்து அருள் பெற்ற காரணத்தினால அந்த பெயரிலேயே அந்த தலம் இருக்கிறது அல்லவா? அப்படி இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்வதில் அவன் கருணையாளன். அந்த கருணைக்கு நிகர் இன்னொருத்தரை சொல்ல இயலாது அப்படின்னார். அதுபோல் அருமைப்பாடு, எத்தகைய அருமைப்பாடு? அரியதில் அரிய அரியோன் காண்க, அரியதில் அரிய அரியோன் காண்க என்பதும் பெருமக்கள் திருவாக்கு. அரியான் எளியான் அளவிறந்து நின்ற பெரியான் என்று முன்னை நூல் படித்தோம், அதுலேயும் நெஞ்சு வீடு தூதுலேயும் சொல்லப்பட்டது. எனவே இறைவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமைக்கும் நுண்மைக்கும் பேர் அருட்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான். இந்த நாளுக்கும் அவனுக்கு நிகராக இன்னொருவரை நீங்கள் சொல்ல இயலாது. நாலாவது குறட்பா, ஆக்கி எவையும் அழித்து ஆக்கி எவையும் அழித்து ஆசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ். அவன் யார் அப்படின்னு கேட்டால், எல்லாவற்றையும் ஆக்கி எல்லாவற்றையும் காத்து எல்லாவற்றையும் ஒரு கால எல்லையில் ஒடுக்குபவன். இதுதான் அவனுக்குரிய சிறப்பு. நம்ம நாள்தோறும் சிவபுராணம் படிக்கும்போது சொல்லுவோம், அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய். இப்போ எல்லாவற்றையும் ஆக்கி எவையும் ஆக்கி, இந்த லிஸ்ட்டில் ஒருத்தன் தப்பிக்கவே முடியாது. எவையும் ஆக்கி, அப்போ உயர்தினை அகிரிணை என்று எல்லாவற்றையும். எனவே அந்த வகையில் எல்லாவற்றையும் படைத்து படைத்தவற்றை ஒரு கால எல்லை வரை அழியாமல் பாதுகாத்து, அவர் தான் காக்கணும். எனவே காத்து அப்படிங்கிற வகையில் படைத்து அதுக்கப்புறம் அழித்து ஆசுடன் அடங்க, அப்படி காத்து வந்த அந்த பொருள்களை ஒரு குறிப்பிட்ட கால எல்லையில், எனவே காத்து அவற்றையெல்லாம் காத்து மலத்தின் ஆற்றல் அடங்க அவற்றை அழித்து, அப்படி மூன்று தொழிலை இறைவன் செய்கின்ற அந்த இறைவன் உயிர்களுக்கு எப்படிப்பட்டவன் அப்படின்னா, உயிர்களுக்கு புகலிடமாக இருப்பவன். போக்கும் அவன் போகா புகழ். புகழ் அப்படிங்கிற சொல்லுக்கு புகலிடம் என்று பொருள், தஞ்சம் என்று பொருள்.
அதுதான் சீர்காழிக்கு புகலி என்று பெயர். நாவுக்கரசு பெருந்தகை இறைவன்ட்ட கலந்து கொண்ட திருத்தலமாகிய பூம்புகலூர், புகலூர் என்று அதுக்கும் பேர். புகலூர் என்றால் தஞ்சம் அடைவதற்கான ஊர் என்று பொருள். இப்படி நம் பெருமக்கள் அந்த புகழ் அப்படிங்கிற சொல்லுக்கு தஞ்சம் அடைதல் என்று பெயர். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. திருவாசகம். புகலிடம் பிரிதொன்று இல்லை. இவன் நமக்கெல்லாம் ஒரு புகலிடம், போக்கிடம் வேணும்னு சொல்கிறோமா இல்லையா? போக்கிடம் ஒன்று வேண்டாமா? என்ன பண்ணுறது, எனக்கு உங்களுக்கு இருக்குது, எனக்கு ஒரு போக்கிடம் கூட இல்லை. அப்போ சேருவதற்கு இடம், அப்படி நமக்கெல்லாம் போக்கிடமாக இருப்பவன் இறைவன். அவன் யார்? எங்கும் போகாதவன். எல்லாருக்கும் இடமா இருப்பான். அவன் எந்த நிலையிலும் உயிர்களுக்கு நீங்காத புகலிடமாக இருப்பவன் என்பதைத்தான் போக்கும் அவன் போகா புகழ்னார். இவ்வாறு இறைவன் உயிர்களுக்கு நீங்காத புகலிடமாக இருப்பவன் அப்படின்னு இந்த நான்காவது குரட்பாவில் எடுத்து நமக்கு காட்டுகிறார். அப்போ இறைவன் முத்தொழில் செய்பவன், படைத்து காத்து அழித்து இந்த மூன்று தொழிலை உயிர்களுக்கு செய்கிற அந்த தலைவன் உயிர்களுக்கு என்றும் புகலிடமாக இருப்பவன் அப்படின்னார். நீ ஐந்தாவது குரட்பா. அருவும் உருவும் அறிஞர்க்கு அறிவாம் உருவும் உடையான் உளன். நாம் சொல்லுகிற சிவமாகிய தெய்வம் அருவமாகவும் இருக்கும், உருவமாகவும் இருக்கும். அருவம் கண்ணுக்கு புலனாகாதது, உருவம் கண்ணுக்கு புலன் ஆவது. இப்படி ஆவதும் கண்ணுக்கு புலன் ஆகாததுமாக ரெண்டு நிலையும் கலந்து இருக்கக்கூடிய நிலைக்கு அருவுருவம் என்று பெயர். எனவே இறைவன் முதல்ல அருவமாக இறங்கி வருவார். அருவத்தை எல்லாராலும் பற்றி கொள்ள இயலாது. எனவே பெருமான் கீழே இறங்கி வரும்போது சிவலிங்க திருமேனியாக, அருவுரு திருமேனியாக இறங்கி வருவார். அதுவும் எல்லாராலும் பற்ற முடியாத நிலை. எனவே இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வரணும். அப்படி வரும்போது தான் உருவத் திருமேனி தாங்கி வருகிறார்.
இந்த மூன்றுமே நாம் பிறவி என்கிற கடலை கடப்பதற்கு அவன் எடுத்துக்கொண்ட கருணையின் வடிவுகானே. சிவஞான சித்தியார் என்ற நூலில் உமா நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் இந்த மூணையும் பாடியிருக்கிறார். அருவம், உருவம், அருவுருவம், இந்த மூணையும் இணைத்து சொல்லி இந்த மூன்றும் நமக்கு கருணையின் வடிவு காணே அப்படின்னு எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ நமக்கு பிறவி கடலை கடப்பதற்காக இறைவன் இறங்கி வந்த கோலத்தில் மூன்று நிலை, அருவம், அருவுருவம், உருவம் என்கிற மூன்றும். எனவே அதே சமயத்தில் அறிஞருக்கு அறிவாம் உருவம் உடையான் உளன். அது என்ன அறிஞர்? அறிஞர் என்பது ஞானிகளை குறித்தது. முன்ன காலையில் பார்த்தோம், உயிர்களுக்கு இறங்கி வடிவம் தாங்குகிற தன்மை எண்ணிலாத வடிவம் உடையவன் படித்தோம். அவன் 25 வடிவம் மட்டும் இல்லை, எண்ணிலாத வடிவங்களை கொண்டிருப்பவன் அப்படிங்கிற உரையை நம்ம காலைல பார்த்தோம். அப்போ இறைவன் உயிர்களின் பக்குவத்திற்கேற்ப வடிவம் தாங்குகிறான் என்பதனால அறிஞர்க்கு அறிவாம் உருவம் உடையான் உளன், அருவம் உளன், உருவம் உளன், அருவுருவம் உளன், இந்த மூணு தன்மையும் உண்டு. அதே சமயத்தில் ஞானிகளுக்கு அவரவர் பக்குவத்துக்கு ஏற்ப புலனாகி நிற்கிற வடிவம் உண்டுன்னு அர்த்தம். அப்படியே உரை பார்த்து கொள்ளுங்க. அறிவான் மிக்க ஞானியர்க்கு ஞான வடிவமாக என்றும் இருப்பான். ஞானமே வடிவமாக இருப்பான் ஞானிகளுக்கு. மற்றவர்களுக்கெல்லாம் அருவமாய், உருவமாய், அருவுருவமாக மூன்று தன்மை உடையவனாக இருப்பன் அப்படிங்கிறது தான் எடுத்து காட்டியிருக்கிறார். எனவே நம்முடைய பெருமான் நமக்காகத்தான் வடிவம் தாங்கி வருகிறான். அவனுடைய உண்மையான இயல்பில் அவன் எந்த வடிவத்துக்கும் உரியவன் அல்ல அப்படிங்கிறத அவனுடைய கருணையை பற்றி படிக்கிற இடங்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எனவே இந்த அடிப்படையில் தான் நமக்கு அருவம், அருவுருவம், உருவம் என்று பிரித்து இந்த மூன்றை இன்னும் கொஞ்சம் விரித்து சொல்லும்போது ஒன்பதாக விரித்து சொல்வது உண்டு. அது சிவஞான சித்தியாரில் அதுக்குரிய பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐயா மட்டும் இந்த குரட்பாவுக்கு ஏறத்தாழ முன்ன எப்படி ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி 14, 15, 16வது பக்கம் வரைக்கும் இந்த குரட்பாவுக்கு உரை கொடுத்திருக்கிறார். ஏறத்தாழ 3 பக்கத்துக்கு இதற்கான உரை இருக்கிறது, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனால் இறைவன் அருவமாய், உருவமாய் அருவுருவமாய் இருப்பார், மூன்றுமாக இருப்பார். திருவாசகத்திலே பல இடங்களில் உண்டு. அவர் மணிவாசக பெருமான் பதிவு செய்கிற பொழுது திருவாரூர் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ அப்படிங்கிற அந்த தெல்லேனத்தில் சொல்லும்போது அருவமும் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெள்ளேனம் கொட்டாமோ. அது நீங்கள் அருவமும் உருவமும் ஆயபிரான், அருவம் ஆயபிரான், உருவம் ஆயபிரான், அருவுருவம் ஆயபிரான் அர்த்தம். அப்படி மூணாக அந்த ரெண்டு சொல்ல மூணாக பிரித்து கொண்டு நீங்கள் விரித்து சொல்லலாம். எனவே அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி அப்படின்னு இருக்கிறார். அந்த இடத்துக்கும் ரெண்டு இருக்குது, மூணாக்கிக்கணும் அதை. அருவமும் உருவமும் ஆனாய், அருவமானாய் உருவமானாய் அருவுருவமானாய் போற்றி. இப்படி திருவாசகத்துக்குள்ளும் பல இடங்களில் இறைவனுடைய திருமேனியை குறிக்கிற பொழுது மூவகை திருமேனி என்பது திருவாசகத்துக்குள்ளும் காணப்படுகிறது அப்படின்னு பார்த்து கொள்ளலாம். அதனால் அந்த மூன்றை நம்முடைய நூல்கள் விதந்து போற்றும்போது அருவம் உருவம் அருவுருவம் அப்படின்னு நம்ம மூணாக வைத்து கொண்டு இந்த மூன்றை விரிக்கும்போது ஒம்போதாக விரித்து சொல்வது உண்டு. அது நீங்கள் நூல்களில் விதந்து காட்டியிருப்பாங்க. ஒருவேளை அதை நீங்கள் என்னென்னு பார்க்கணும்னு நினைத்தால் உங்கள் புத்தகத்தில் 16வது பக்கம், இந்த 16வது பக்கத்தில் ஒரு சித்தியார் பாட்டு ஒன்று கொடுத்துருக்கிறார் ஆசிரியர். அப்படியே கீழே பாருங்கள், ரெண்டு பத்தி கடந்து மூணாவது பத்திக்கு கீழே சிவம் சக்தி நாதம் விந்து சதாசிவன் திகழும் ஈசன் உவந்து அருள் உருத்திரன் தான் மால் அயன் ஒன்றினோடு ஒன்றாய் பவம் தரும் அருவம் நான்கு இங்கு உருவம் நால் உபயம் ஒன்றாம் நவம் தரும் பேதம் ஏகநாதனே நடிப்பன் என்பர். மொத்தம் 9 நிலை. நவம் தரும் பேதம்னா 9 வகையான நிலை. அப்போ அருவத்தில் 4, உருவத்தில் 4, அருவுருவில் 1, மொத்தம் 9. இதை நீங்கள் எளிமையாக இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு புரியுற மாதிரி வச்சுக்குவோம். 5 பூதம். 5 பூதத்தில் நிலமும் நீரும் உருவமுடையது, கண்ணுக்கு தெரியுது. காற்றும் ஆகாயமும் கண்ணுக்கு தெரியாதது. காற்று கண்ணுக்கு தெரியாது, அதுபோல் ஆகாயம் கண்ணுக்கு தெரியாது. ஏன் மேலே பார்த்தா தெரியுதே? அது நம்ம மேலே ஆகாயம்னு பார்க்கற தொடக்கம் தெரியாது, முடிவு தெரியாது, எங்கே தொடக்கம் எங்கேன்னு தெரியாது, மொத்தம் பறந்து இருக்குது. அது மேலே மட்டும் இல்லை, அந்த ஆகாயத்துக்குள்ளே தான் நாமளே இருக்கிறோம்.
இதுதான் அடிப்படை. ஆக ஆகாயமும் கண்ணுக்கு புலனாகக்கூடியது அல்ல. அப்போ ரெண்டு அருவம், ரெண்டு உருவம். அப்போ அருவுருவம் எது? நெருப்பு. நெருப்பு என்பது அருவமும் இல்லை, உருவமும் இல்லை, ரெண்டுக்கும் இணைப்பாக இருக்கக்கூடியது நெருப்பு. அப்போ அஞ்சு பூதத்தில் ரெண்டு அருவம், ரெண்டு உருவம், ஒன்று அருவுருவம்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி புரிஞ்சு கொள்ள முடியுமானால், இதை அப்படியே தத்துவத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா, நாதம் விந்து ரெண்டும் அருவம், சதாசிவம் அருவுருவத் திருமேனி. சதாசிவத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மகேஸ்வரமும் சுத்த வித்தையும் உருவத்திருமேனி. எனவே இந்த இங்கே மூணா சொல்வது மாதிரி அங்கேயும் மூணா சொல்லலாம். அருவம், உருவம், அருவுருவம் என்று அங்கேயும் சொல்லலாம். இந்த மூணு தான் ஒம்போதாக, அருவத்தில் நாலு, உருவத்தில் நாலு, அருவுருவத்தில் ஒன்று. அப்போ நாதம் விந்து என்று சொல்லப்படுகிற பொழுது சிவம், சக்தி, நாதம், விந்து இந்த நாலு அருவம். சதாசிவம் என்பது அருவுருவத் திருமேனி. அதுக்கப்புறம் உருவத்திருமேனிக்கு வரும்பொழுது மகேஸ்வரன், சுத்தவித்தை, திருமால், பிரமன் நாலு. இப்படி மொத்தம் 9 வடிவங்களாக ஒருவனே நடிப்பன்னர். நவம் தரும் பேதமாக ஏகநாதனே நடிப்பன். அவனே என்ன அர்த்தம்? அவனே திருமாலா இருப்பான், அவனே பிரம்மனா இருப்பான். எங்க? சிவதத்துவத்தில். இது சித்தியாரில் இருக்கிற பாட்டு. கீழே ஐயா கொடுத்துருக்குறாங்க, பார்த்து கொள்ளுங்க. நீ அடுத்த குரட்பா. பல் ஆறுயிர் உணரும் பான்மை என, பல் ஆர் உயிர் உணரும் பான்மை என மேல் ஒருவன் இல்லான் எங்கள் இறை. இறைவனுக்கும் உயிருக்கும் இருக்கிற வேறுபாடு நமக்கு உணர்த்துவதற்கு ஒருத்தன் வேண்டும். எதா இருந்தாலும் சரி, எழுத்தாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மை நாமே அறிவதாக இருந்தாலும் சரி, நமக்கு சொல்வதற்கு நம்மை விடுத்து மூன்றாவது ஒரு நபர் நமக்கு தேவை. அது மாதிரி அவனுக்கு யாராவது இருக்காங்களா? இல்லை. அவன் மேல் ஒருவன் இல்லை.